Hi friends, welcome to Missus Stitch Blouse House. நீங்கள் வந்து கொஞ்சம் சப்பியாக இருக்கீங்க, இல்லை வெயிட்டாக இருக்கீங்க, ஒரு சைடு ஸ்லிட் வச்சு சுடிதார் டாப் போடணும்னு விருப்பப்படுறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்க, ரெகுலராக சைடு ஸ்லிட் வச்சு சுடிதார் போடுறீங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இது உங்களுக்கான வீடியோ கிடையாது. பொதுவாக என்னோட கடையில் வந்து நிறைய கொஞ்சம் சப்பியான கஸ்டமர்ஸ் இல்லை கொஞ்சம் வெயிட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கஸ்டமர்ஸ் வருவாங்க. அவங்களாம் என்ன ஒரு பெரிய பிரச்சனை சொல்றாங்க அப்படின்னா, ரெகுலராக நிறைய இஷ்யூஸ் இருக்கும். இந்த மாதிரி சப்பியாக இருக்கிறவங்க ஒரு சைடு ஸ்லிட் வச்சு சுடிதார் டாப் போடணும் அப்படின்னா நிறைய ஃபிட்டிங் இஷ்யூஸ் இருக்கு. அதுல ஒரு பிரச்சனையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன பிரச்சனை, அதை எப்படி சால்வ் பண்றது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ என்ன பிரச்சனைனா, கொஞ்சம் சப்பியா இருக்காங்க அப்படின்னாலே மெயினா சைடு ஸ்லிட் வச்சு ஒரு சுடிதார் டாப் போடும்போது இந்த தைஸ் இருக்குல்ல, இந்த ஏரியா நம்மளோட தொட பகுதி வந்து நிறைய எக்ஸ்போஸ் ஆகி வெளியில தெரியுது அப்படின்னு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ரெண்டாவது வந்து இந்த இடம், அதாவது நம்மளோட அப்டமன் அடி வயிறு பகுதி இருக்குல்ல, நல்லா தொப்பையா வெளியில தெரியுது, எனக்கு தனியா தெரியுது மேம், சைடு ஸ்லிட் வச்சு என்னால டாப் போடவே முடியல, நான் வந்து ரெகுலராகவே வந்து ஒரு சுடிதார் மெட்டீரியல் எடுத்து நல்லா ஃபிட்டா ஸ்டிச் பண்ணி போடணும்னு நினைச்சாலுமே என்னால அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து போட முடியல, என்னோட உடம்பு வந்து நிறைய எக்ஸ்போஸ் ஆகி வெளியில தெரியுது. ஸோ நான் அதுக்காகவே வந்து ஒரு ரெடிமேட் டாப் மாதிரி ஒரு ஃபுல் கவுன் மாதிரி நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ்ல தான் வாங்கி போட்டுட்டு சுத்திட்டு இருக்கேன். எனக்கு வந்து நல்லா தைக்கணும், என்னோட இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம, அதாவது இந்த தைஸ் ஏரியாவோ என்னோட அப்டமனோ வெளியில தெரியாம நல்லா நீட்டா இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி போடணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய கஸ்டமர் வந்து கேட்கறாங்க. அதுக்கு நாங்க எங்களோட ஷாப்ல நாங்க என்ன பண்ணுவோம், எப்படி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்போம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா நீங்க டெய்லர் ஷாப் போறீங்க அப்படின்னா ரெகுலரா வந்து ஒரு டாப் தைக்கிறதுக்கு நிறைய மெஷர்மெண்ட்ஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ்ல காமனா எடுக்கிறது வந்து டாப்போட லென்த், செஸ்ட், சீட்டு, அந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே எடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம சொல்யூஷன் பார்க்க போறோம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களோட ஸ்லிட்டோட ஹைட்டுக்கு ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கணும். அடுத்து வந்து சீட்டோட மெஷர்மெண்ட். இந்த ரெண்டும் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்லிட்டோட ஹைட் மெஷர்மெண்ட். யூஸ்வலா வந்து நீங்க சுடிதார் டாப் தைக்க போறீங்க அப்படின்னா அந்த ஸ்லிட்டோட ஹைட் மெஷர்மெண்ட் யாருமே எடுக்க மாட்டாங்க. டெய்லர்ஸ் வந்து ரஃபா அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்களோட கால்குலேஷன்ல அவங்களே வந்து ஒரு மெஷர்மெண்ட் நிதானமா அவங்களே வந்து ரஃபா வச்சிருவாங்க. ஸோ அந்த மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு மேபி செட் ஆகலாம், இல்லை செட் ஆகாமலும் போகலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து எக்ஸாக்டா மெஷர்மெண்ட்ஸ் எடுக்க போறோம். இந்த ஷோல்டர்ல இன்ச் டேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட சீட்டு, அதாவது பேக் சைடு ஃபுல்லஸ்ட் பார்ட் எங்க இருக்கோ அந்த சீட்டு வரலும் இந்த லென்த் பார்த்துக்கோங்க. அந்த சீட்டோட மெஷர்மெண்ட்ல இருந்து ஒரு இன்ச் மேல எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. அந்த சீட் எங்க இருக்கோ அந்த சீட்ல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து உங்க ஸ்லிட்டோட ஹைட்டா நீங்க எடுத்துக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, உங்களோட சீட் இருக்குல்ல, சீட்டோட மெஷர்மெண்ட் வந்து நம்ம இப்படி எடுப்போம். சீட் ரவுண்டு இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம எக்ஸாக்டா என்ன மெஷர்மெண்ட் எடுப்போமோ அதை வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். அப்படி இல்லாம இந்த சீட்ல வந்து ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூணு இன்ச் வந்து இந்த அளவுக்கு லூஸ் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு லூஸ் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு ப்ராப்ளம் சொன்னோம் இல்லையா, தைஸ் வந்து எக்ஸ்போஸ் ஆகி வெளியில தெரியுது, இல்ல அப்டமன் வெளியில தெரியுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பிரச்சனைகளும் சால்வ் ஆயிரும். இது ரொம்ப சின்ன விஷயம் தான், பட் இந்த விஷயத்துக்கு இவ்வளவு மெனக்கடணுமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நம்ம எல்லா விஷயமுமே இப்போ Fashion Designing அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் வந்து ஒன் ஆர் டூ டேஸ்ல அப்படின்னு லேர்ன் பண்ண முடியாது. ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ப்ராப்பரா டீப்பா லேர்ன் பண்ணாதான் எல்லாமே கத்துக்க முடியும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக லேர்ன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வர கஸ்டமர்ஸ்க்கு வந்து நீங்கள் கரெக்டாக ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்து அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து Fashion Designing Classes வந்து நல்லா டீப்பாக லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்கிட்ட கிளாஸஸ் இருக்குது. நல்ல ப்ரொஃபஷனல் Fashion Designing Classes இருக்குது. ஆன்லைன்லையும் நான் எடுக்கிறேன், டேரக்ட் கிளாஸாகவும் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணி கோர்ஸோட டீடைல்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சூப்பராக வந்து டீடைல்டாக டீப்பாக லேர்ன் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனலாக Fashion Designing Classes learn பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு டெய்லராவோ ஃபேஷன் டிசைனராவோ இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரெகுலராக டிப்ஸ் வரும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.